Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜீ தமிழ் டிவி சீரியலில் லாஸ்ட் வீக் TRP படி எந்தெந்த சீரியல்ஸ் எந்தெந்த பிளேஸில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்ப்பா. டாப் 5 அப்படிங்கிறனால அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். நினைத்தேன் வந்தாய் 3.37 ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலையும், வீரா 3.47 ரேட்டிங்கோட நாலாவது இடத்துல இருக்குது. சந்தியா ராகம் 3.61 ரேட்டிங்கோட வந்து மூணாவது இடத்துலையும், அண்ணா லாஸ்ட் வீக் வந்து முதல் இடத்துல இருந்து இந்த வீக் வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. 4.41 ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்குது. 4.61 ரேட்டிங்கோடப்பா லாஸ்ட் 28 வாரமாக வந்து முதல் இடத்துல இருந்தது. லாஸ்ட் வீக் ஒரு சின்ன சரிவு, இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது அப்படின்னு இருக்க இந்த வாரம் முதல் இடத்துக்கு வந்திருக்குதுப்பா. 29வது வாரத்தில் முதல் இடத்தை தக்க வச்சிருக்கு 4.61 ரேட்டிங்கோட கார்த்திகை தீபம். ஸோ இதெல்லாம் தான் இந்த வாரம் ஜீ தமிழ் சீரியல்ஸில் டாப் 5 லிஸ்ட். இதில் உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துருக்குப்பா. விஜய் டிவிக்கு ஸ்பெஷலாக வந்துட்டு இருக்குது, சன் டிவிக்குன்னு ஸ்பெஷலாக வந்துட்டு இருக்குது, தமிழ் டிவி சீரியல் ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியலும் டாப் 5 லிஸ்ட்டு வந்துகிட்டு இருக்குது அப்படின்ட்டு இருக்க அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.